அதிக அளவில் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்குற முக்கியமான கொஷினு இந்த பாக்ஸில் இருந்து தான் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிப்கோ இயக்கம், இந்த இயக்கத்தோடைய நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர்லால் பகுகுணா. இவர் எப்போ இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்னா 1970 ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சிப்கோ அப்படின்ற சொல்லுடைய மீனிங் பார்த்தீங்கன்னா ஒட்டி கொள்வது அல்லது கட்டி பிடிப்பது. இந்த இயக்கம் எதுக்காக தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காடுகளை மரங்களை பாதுகாத்தல், அப்புறம் காடுகள் அழிந்து விடாமல் அவற்றை பராமரித்தல், இதுக்காக தான் இது தொடங்கப்பட்டுச்சு. அப்புறம் அடுத்த பாக்ஸ் கொஷின் பாருங்கள். சூறாவளியோட பேரும் அது எந்த மாநிலத்தில் அந்த சூறாவளி வந்துச்சு, அதுக்கு அந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கொஷின் தான். அதாவது வந்து சைபீரியாவிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு அதாவது இடம்பெயர்ந்து வர பறவை எதுன்னு கேட்டாங்கன்னா சைபீரிய கிரேன் பறவை. இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 200 மைல்கள் வந்து பயணிக்கக்கூடியது. சரிங்களா? இது எதுக்காக வந்து பயணித்து வருது அப்படின்னா, அங்கே கடுமையான வெப்பம் இல்லை கடுமையான குளிர் அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து இடம்பெயர்வு செய்யுது.